ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சூப்பரான மீன் வறுவல் தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மீன் வறுவல் பண்ணுறதுக்கு பிளேட்டில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், பாதி லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு நம்ம மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே மீனெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மீனை வந்து இந்த மசாலாக்குள்ளே சேர்த்து எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அப்படியே இதை எடுத்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு டைம் இல்லைன்னா அரை மணி நேரம் கூட ஊற வச்சா போதும். நல்லா மசாலா தடவி நான் வந்து வேறு ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா அப்படியே மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சுட்டு நான் வந்து ஓவர் நைட் வந்து இதை வந்து ஊற வைக்கிறேன். நீங்கள் விருப்பம் இருந்தால் அப்படி பண்ணலாம். இல்லைனா நீங்கள் அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம், எந்த அளவு எந்த நேரம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அந்த நேரம் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நான் மறுநாள் காலையில் பார்க்குறேன் பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. மறுநாள் இந்த மாதிரி ஒரு நாள் முன்னாடியே நம்ம ஊற வைக்கிறோன்னா இந்த மீன் வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து முன்னாடி நாள் ஊற வைக்கிறோம். நல்லா எண்ணெய்லாம் நல்லா சூடானதுக்கப்புறமா நீங்கள் மீன்களை வந்து இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் ரெண்டு பக்கமும் சிம்மில் போட்டு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு புது வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.